தெய்வீக மாணவர்களே, அன்பு வணக்கங்கள். நினைத்தது நடக்க ஒரு சரியான வழி என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் நினைச்சது எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கலைங்க. ஏதோ அது பாட்டுக்கு வாழ்க்கையில அதுவா வருது. ஆற்றுல அடிச்சுட்டு போற இலை மாதிரி நானும் அடிச்சுட்டு போயினே இருக்கேன். நான் நினைத்தது ஒன்று, நடக்கிறது வேற. என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் நினைச்சது எதுவுமே நடக்கலைங்க. அது ஏனே தெரியல. நான் நினைச்சது எதையுமே இறைவன் எனக்கு நிறைவேற்றி தரமாட்டேன்றாங்க. இல்லை, நான் நினைச்சது நடக்க எனக்கு என் பெற்றோரோ நண்பரோ உறவினரோ யாரோ உதவி செய்ய மாட்டேன்றாங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சமும் புரியல, தெரியல. சொல்றீங்க இல்லையா? ஒரு பாட்டு இருக்கு, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் இந்த உலகில் வேறு எதுவுமே இல்லை சொல்றாங்கல்ல. ஆனா நினைத்தது நடக்குமா? நிச்சயமாக 100% நடக்கும். அது எப்படி சாத்தியம் கேக்குறீங்கல்ல? உங்களுடைய நினைப்பு சரியானதாக இருக்க வேண்டும், வலுவானதாக இருக்க வேண்டும், ஆழமானதாக இருக்க வேண்டும், உறுதியானதாக இருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க காலையில ஒண்ணு நினைக்கிறீங்க, ஒரு கோடீஸ்வரன் BMW கார்ல, ஜாக்குவார் கார்ல போறான், நானும் ஒரு நாளைக்கு BMWல ஜாக்குவார்ல போவேன், பென்ஸில் போவேன் நினைக்கிறீங்க இல்லையா? இது ஒரு நினைப்பு. இப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அதையெல்லாம் நினைக்கிறீங்க, அது போல ஆகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இது எல்லாம் ஏன் நடக்கிறது இல்லை?
நீங்கள் காலையில் நினைத்த நினைப்பு நீரில் போடுகின்ற கோலம் போல அடுத்த நிமிடம் அந்த கோலமானது அழிந்து விடுகிறது. 10 மணிக்கு நினைக்கிறீங்க, 11 மணிக்கு வேற ஒரு நினைப்பு வருது, 12 மணிக்குள்ள வேற வேற நினைப்பு வருது. காலையிலிருந்து நீங்க நினைச்சது எதையுமே அடுத்த ஒரு முறை நீங்கள் நினைக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதா இல்லையா பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 100 முறையாவது நான் ஜாக்குவார் கார்ல போவேன், நான் பென்ஸ் கார்ல போவேன், நான் BMW கார்ல போவேன், ஒரு நாளைக்கு 100 முறையாவது நினைக்கிறீங்களா? கிடையாது. ஏதோ ஒரு முறை நினைக்கிறீங்க, விட்டுடுறீங்க. இப்படிதான் உங்களுடைய நினைப்பு எல்லாம் நீர்க்குமிழி போல தோன்றுகிறது, அடுத்த நிமிடம் அது மறைந்து விடுகிறது. அப்ப எப்படிதான் இது சாத்தியமாகும்? இதற்கு என்னதாங்க வழிங்க? நீங்கள் நினைப்புகின்ற நினைப்பு இருக்கு பாருங்க, அது பாறையில் செதுக்கப்பட்ட எழுத்துக்கள் போல ஆழமாக பதிவாக வேண்டும். எதுல? உங்களுடைய மனதிலே, உங்களுடைய மேல் மனதில் நினைக்கின்ற எந்த நினைப்புகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் அடுத்த நிமிடம் இருக்காது. அது கடல் அலை போல வரும், போயிடும். கடல் அலை போல வரும், போயிடும். அந்த மேல் மனதில் தான் நீங்க நினைக்கிறீங்களே தவிர கீழே இருக்கின்ற ஆழ் மனதிற்கு அதை எடுத்து செல்வது இல்லை. இந்த மேல் மனதில் நினைப்பதெல்லாம் நீரில் போட்ட கோலமாக அடுத்த நிமிடம் போயிடும். ஆழ் மனதில் போய் பதிவாகின்ற அந்த நினைப்புகள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் பாறையில் செதுக்கப்பட்ட எழுத்துக்கள் போல காலத்தால் அழியாமல் இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அந்த நினைப்பை அடிக்கடி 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 நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து அந்த எண்ணங்களானது நினைத்து கொண்டே இருக்க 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 அது ஆழ் மனதில் போய் தொடர்ந்து பதிவாக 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 அது அழுத்தமாக ஆழமாக அந்த ஆழ் மனதிலே பதிவாகிவிடும். அப்ப ஒரு முறை அது போல பதிவாகிவிட்ட அந்த நினைப்பானது, எண்ணமானது, சிந்தனையானது மறுபடியும் மறுபடியும் உங்களை நினைக்க வைத்துக் கொண்டே இருக்கும். ரியாக்ஷன்.
அப்ப வேறு நினைப்புகள் உங்களுக்கு வராமல் தடுப்பதற்கு நீங்கள் ஆழ்மனதில் பதிவிட்ட அந்த நினைப்பு எண்ணங்கள் மறுபடியும் உங்களை அதிலேயே நிலைநிறுத்துவதற்குண்டான வேலையை ஆழ்மனமானது செய்கிறது. இது ஒரு வேலை. இந்த ஆழ்மனம் என்ன பண்ணுகிறது? உங்களுக்குள்ளேயே அது ஆழ்மனதிற்கு கீழே பிரபஞ்ச மனம் என்று ஒன்று இருக்கிறது, யூனிவர்சல் மைண்ட். உளவியல் மனவியல் நிபுணர்கள் அதை தெளிவாக கூறுகிறார்கள். அது என்னங்க பிரபஞ்ச மனம்? உங்களுக்குள்ளே தெளிவாக சொல்லணும்னா இறைவன், ஆண்டவன், கடவுள், தெய்வம், பரம்பொருள், பரமபிதா, பரமசக்தி, இது உங்களுக்குள்ளேயே ஆழ்மனதிற்கு கீழே புதையலை போல இருக்கிறது. இந்த ஆழ்மனமானது அந்த இறை சக்தியிடம், பிரபஞ்ச சக்தியிடம் கொண்டு போய் உங்களுடைய நினைப்புகளை அது பதிய வைக்கிறது, தெரிவிக்கிறது. இந்த பிரபஞ்ச மனம் என்று சொல்லக்கூடிய அந்த இறை சக்தியானது என்ன பண்ணுதுன்னா, அந்த நினைப்புகளை செயல்படுத்துகின்ற, நிறைவேற்றுகின்ற வேலைகளை அது செய்ய ஆரம்பிக்கிறது. இது எப்படின்னா, அலாவுதீன் அற்புத விளக்கு பூதம் மாதிரி. இந்த பூதத்துக்கிட்ட நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா அது செய்து முடிக்கிற வரைக்கும் அது விடாது. அது போல உங்களுடைய பிரபஞ்ச மனமானது, இறை சக்தியானது உங்களுடைய நினைப்பை வாங்கி கொண்டு அதை நிறைவேற்றுகின்ற வேலையை, அதற்குண்டான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், வாய்ப்புகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து உங்களிடம் தானாக சேர்க்கிறது. இறைவன்கிட்ட நான் எது கேட்டாலும் கிடைக்கலன்றீங்களே, இதுதான் இந்த முறையில் நீங்கள் அந்த கேட்பதை கூட, பிரார்த்தனையை கூட அந்த இறை மனதோடு, இறை சக்தியோடு போய் சேர்கின்ற அளவிற்கு உங்களுடைய நினைப்புகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் ஆழமாக உள்ளே சென்று பதிவானால் அந்த பிரபஞ்ச சக்தியானது, உங்க பாஷையில இறைவனானவன் உங்களுடைய நினைப்பை நிறைவேற்றி தருகின்றான். குறிப்பிட்ட கொஞ்ச காலத்திற்குள் அதற்குண்டான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் தானாக வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது, நீங்கள் எண்ணியது அனைத்தும் 100% நிறைவேறுகிறது என்பதை நான் சொல்லலை. உளவியல் நிபுணர்கள், மனவியல் நிபுணர்கள், அனுபவித்தவர்கள் எல்லாம் தெளிவாக கூறுகிறார்கள். இந்த முறையில் நீங்கள் நினைத்தது நடப்பதற்கு இது ஒன்று தான் வழியே தவிர வேறு வழியே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.